இப்போ செல்வ பெருந்தகையோட பெயர் இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையில் ஈடுபடுறது உங்களுக்கு எப்போ இருக்கு?
யார் மேலே தான் குற்றப்பண்ணு இல்லை, அரசியல்வாதினாலே தியாகிகள் தலை. செல்வத்தோடு இந்த வழக்கு நின்றுடுமா? மாநில அரசின் தலையீடு இதில் இல்லை என்று சொன்னால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும். ஏன் மாற்றலை? யாரையும் இதில் வந்து திணிக்க வேண்டாம், இருக்கிறவனை விட்டுற வேண்டாம்ன்றது தான் பிரச்சனை. பல நபர்கள் வந்து அப்போதே சொன்னாங்க, இதில் ஒரு பெரிய அரசியல் தலையீடு இருக்குது, ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கிற தலையீடும் இதில் இருக்குது. அரசு வந்து வெறும் ரவுடிகளோடு இதை நிறுத்த பார்த்தது. சம்பவ செந்தில் மாதிரி ஆட்களை வந்து இதில் இன்வால்வ்னு வந்துட்டாங்கன்னா விட்னஸ் சொல்ல ஒரு பையன் வரமாட்டான். ஆட ரவுடி பசங்க ஒருத்தனை ஒருத்தன் போட்டு தள்ளிக்கிட்டு மேலே இது வழக்கின் திசை சரியாக போகாதலால் bsp இன்றைக்கு புகார் கொடுக்கும். சம்பவ செந்தில் இங்கே வர்றதில் ஒரு பெரிய பெரிய தடை பாலாஜி. மிக விரைவில் சம்பவ செந்தில் வந்து ஒன்று நீதிமன்றத்தில் சரண்டர் ஆவார், இல்லை போலீஸ் பிடிச்ச மாதிரி வரும்லாம் சொன்னாங்க. அப்போது ஒரு 50 அக்யூஸ்டுகள் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி பிரிஞ்சு போகிறோன்னா சிட்டியோட பாதுகாப்பு என்ன இருக்குது? 10 மணிக்கு பிடிக்கிறாங்க போலீஸ்.
யாரை காப்பாற்றுறதுக்கு இதை பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்களா இப்போ?
யாரை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுலாம் யாரும் பேசலை. அரசியல் செல்வாக்கு இல்லாமல் ஒரு நபரால் ரொம்ப நாள்லாம் இருக்க முடியாது. அந்த ரவுடிக்கிட்ட காசை வாங்கின்னு இந்த ரவுடியை வந்து போடுறாங்கன்ற மாதிரிலாம் இன்றைக்கி கேஸ்லாம் நடக்குது இல்லை. மணல்மேடு சங்கர் விஷயத்தில் சாதி அழுத்தம் தானே வந்து நிறைவு பெறும். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும் யார் குற்றவாளி, யார் யார் அதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம், எப்படின்னு இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குது, அவரை கைது பண்ணுங்கன்னு சொல்லி பகுஜன் சமாஜ்வாதியோட தமிழக கட்சியோட மாநில செயலாளர் சொல்லியிருக்காரு. இது திடீர்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை ஏற்கனவே சொல்லியிருக்காரு, செல்வ பெருந்தகை ஒரு குற்ற பின்னணி உள்ளவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இப்போ செல்வ பெருந்தகையோட பெயர் இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையில் ஈடுபடுறது உங்களுக்கு எப்போ இருக்கு?
இல்லை, குற்றப்பின்னணின்னா அப்புறம் யார் மேலே தான் குற்றப்பின்னணி இல்லை, அது சாதாரணமாக இருக்கும்.
ம்
அந்த அரசியல்னாலே தியாகிகள் தானே, அரசியல்வாதினாலே தியாகிகள் தானே.
ம்
அப்போ பல தியாகங்களை செஞ்சுருப்போம். அதெல்லாம் அது கேஸு அதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
சரி.
ஆள்காட்டிகளுக்கு மட்டும் கேஸ் இருக்க, அதுக்கு உள்ளே போக வேணாம். நம்ம செல்லும் மீது கேஸ் இருக்கிறது தான்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு அது வந்து செல்வ பெருந்தகை மீது புகார் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது இல்லாமல் ராகுல் காந்திக்கும் அந்த கடிதம் அனுப்பியிருக்காங்க.
கடிதம் அமைச்சிருக்காங்க.
அது என்ன ரியாக்ஷன் ஆக போகுதுன்னு தெரியல. செல்வத்தோடு இந்த வழக்கு நின்றுடுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
நீங்கள் மாயாவதி அவர்கள் அம்மா வந்தபோது அந்த அம்மா சொன்னாங்க, மாநில அரசின் தலையீடு இதில் இல்லை என்று சொன்னால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும். ஏன் மாற்றலை அப்படின்னா மாநில அரசின் தலையீடு இதில் இருக்குது அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாமா?
மாநில அரசு இதை சிறப்பாக விசாரணை செஞ்சு முடிப்பாங்கன்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம் தானே?
இல்லை அப்படின்னா வந்து பிஎஸ்பிக்காரங்க வந்து இன்றைக்கி வந்து அதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நமக்கு யாரையும் இதில் வந்து திணிக்க வேண்டாம், இருக்கிறவனை விட்டுற வேண்டாம்ன்றது தான் பிரச்சனை. ஒருத்தனை புதுசாக தான் திணிக்காதீங்க, அதே மாதிரி ஆக்சுவல் அக்யூஸ்டுகளை நீங்கள் விட்டுறாதீங்க அப்படின்னு. பொதுவாக இந்த சம்பவ செந்தில் பேர் அடிபடும் போது சம்பவ செந்தில் வந்து என்னென்னவோ சொன்னாங்க. நீங்கள் நம்ம நிறைய பேசியிருப்போம், ஏதோ பிரேஸ்லெட்டை விற்றான், கம்மல் அடகு வச்சான் கொலைக்கு அப்படின்லாம் பேசினாங்க.
ஆமாம்.
வந்து நமக்கு இதில் என் சந்தேகமே, இந்த கொலை நடக்கிறது அப்போதைய இருந்த கமிஷனர் அவர்கள் சொல்கிறார், இதுக்கு அரசியல் சம்பந்தம் எதுவுமே இல்லை. ஒரு 24 மணி நேரத்துக்குள் எப்படி வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிவை வந்து அன்றைக்கு பொறுப்பில் இருந்த அதிகாரி சொன்னார்ன்றது ஒரு 1000 கேள்விகள் அது. அப்படி இருக்கிற போது இப்போது செல்வ பெருந்தகை அவர்களின் பெயரை சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஆனால் இதில் பலர் பெயர்கள் முதல் நாளிலிருந்தே சொல்லப்பட்டது. உண்மையிலே இது எனக்கு ஒரு தர்ம சங்கடமான கேள்வி தான் அது.
சூழல் தான். ம்.
ஏன்னா அந்த 16 அன்னைக்கு நாங்கள் போகிறோம்.
ம்.
எப்பயுமே செல்வண்ணா என்னை பார்த்தான்னா நல்லா பேசுவார். நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்து பழக்கம் உள்ளவர்கள். அன்னைக்கு அந்த நினைவேந்தலில் பார்த்துட்டு அப்படியே முகத்தை திருப்பினார். நம்ம உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறோம். நம்ம இந்த அளவுக்கு இதில் என்னென்னலாம் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, இல்லை சம்மந்தப்படாமல் இருப்பாங்கன்னு நமக்கு இருக்கிற பழக்க வழக்கங்கள், நமக்கு இருக்கிற சோர்ஸில் நமக்கு தெரிஞ்சவங்க போனவங்க, நம்முடைய இதுவரை நம்ம கடந்து வந்த பாதையிலேருந்து சில விஷயங்களை நாம் டக்குன்னு கேட்டுடலாம். இப்போ வந்து வலை விரிக்கிறார்கள் அப்படின்னா நமக்கு அந்த எலி எங்கே ஒளிஞ்சிருக்குன்னு தெரியும்.
ம்.
யாராவது ஒரு 4 பேரை கேட்டுக்கிட்டு அந்த எலியை நம்ம ரீச் பண்ணுறோம். வலை விரிக்க தேவையில்ல, நம்ம நேரடியாக போயிடலாம் வலைக்கு. அப்படி பொலிட்டிக்கலாக அப்படி இருக்கும். அப்போது அதில் வந்து அவருக்கு என்ன நம்ம மேலே ஏதாவது வருத்தமாக என்னன்னு தெரியல, armstrong கொலை வழக்கெல்லாம் இவங்க பேசுகிறாங்க போகிறாங்க வராங்கன்னு. என்னை பொறுத்தவரை நான் நேசித்த மனிதர்கள் ஆம்ஸ்ட்ராங்கும் ஒருவர்.
ம்.
அதை நீங்கள் 1000 அலிகேஷன் அவங்க மேலே சொல்லலாம், இவங்க மேலே சொல்லலாம். பட்டு இப்போ ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து ஒருத்தன் எழுந்துச்சி வந்தான்னா அப்படி தான் சொல்லுவாங்க. குனிந்தே நடந்து பழக்கப்பட்ட சமூகத்தில் ஒருத்தன் நிமிர்ந்து சாதாரணமாக நடந்தாலே அவன் திமிர் பிடிச்சவன் தான். இந்த பொது சமூகத்தில் பல பேர் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் முதல் நாள் நான் ஒரு விஷயத்தை கிளப்புறேன். இன்னைய வரை அதற்கு பதில் இல்லை. அதாவது ஒரு பெட்டிஷன் தேசிய ஆணையத்துக்கு சிபிஐ அங்கே இங்கேன்னு போச்சு.
அதில் பல விஷயங்கள் இருந்தாலும் அதில் 3 கோரிக்கை பிரதான கோரிக்கை என்னென்னா, சோகால்டு அந்த சரண்டர் அக்யூஸ்ட், சரண்டர் ஆகப்பட்டதாக சொல்லப்படுகிற குற்றவாளிகள், முதல்ல சரண்டர் நம்பர் அவங்கள உயிருக்கு பாதுகாப்பு தரணும்.
ஒரு 16 பேர் ம்
அவங்கள வந்து ஃபேக் என்கவுண்டரில் அவர்கள் கொல்லப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதால் அவர்கள் உயிரை பாதுகாப்பதற்கு தேசிய ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்று, சம்மந்தப்பட்ட அன்னைக்கு ஒரு 11, 12 மணி வாக்கில் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற இந்த கொலை சம்பவம் நடந்த காவல் நிலையம் உட்பட சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 3 காவல் நிலையங்களில் உள்ள காவலருக்கு வேறு ஒரு பணி அமர்த்தப்பட்டிருக்கு. வேறு ஒரு பணினா என்ன, இந்த காலேஜ் பசங்களாம் வந்து ஏதோ பஸ்ஸில் தயாராக பண்ணி போகிறானுங்க, அது போகிறாங்க இது போகிறாங்கன்னு எல்லாரும் வந்து வேறு பணிக்கு போயிருக்காங்க.
ம் ம்
இன்னொன்று, அது ஏன் போகப்பட்டது, ஏன் அந்த உத்தரவு வந்ததுன்ற விசாரிக்கணும்னு அந்த பெட்டிஷனில் இருந்தது. இந்த சோகால்டு சரண்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதாவது ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து சரண்டர் ஆகிருப்பாங்க. நீங்கள் அப்படி தானே சொல்கிறீங்க, சரண்டரோ செக்யூரோ ஏதோ ஒன்று கருமம், சரண்டராக இருக்கட்டும் செக்யூராக இருக்கட்டும், அரெஸ்ட்ன்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தலை.
ம்
செக்யூர் பண்ணியோ இல்லை சரண்டர் ஆகும்போதோ ஒரு ஸ்டேஷன் வாசலுக்குள்ளே உள்ளே போவாங்கல்ல, அப்போ உள்ளே போகும்போதும் உள்ளேயும் சிசிடிவி இருக்குல்ல, அந்த சிசிடிவி காட்சிகளை ஆடியோ பதிவோடு ப்ரிஸ்கிரைப் பண்ணி வைக்கணும் அந்த பெட்டிஷனில் இருக்குது.
ஆமாம்.
அப்போது இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அந்த ஆணையம் நடவடிக்கை எடுத்து வைக்கணும். நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த புகார் போகப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக ஒன்றும் இல்லை. பல பல நபர்கள் வந்து அப்போதே சொன்னாங்க, இதில் ஒரு பெரிய அரசியல் தலையீடு இருக்குது, குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்து கொண்டு இருக்கிறவர்களின் தலையீடும் இதில் இருக்குது அப்படின்லாம் பேசப்பட்டது.
ம்
பல முரண்பாடுகள் வந்து இவங்களுக்கெல்லாம் என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு அரசல் பரசலாக இல்லை வெளிப்படையாக கூட பல விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனால் அரசு வந்து வெறும் ரவுடிகளோடு இதை நிறுத்த பார்த்தது. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, இது வெறும் ரவுடியோடு நிறுத்த பார்க்குறாங்க, குறிப்பாக சம்பவ செந்தில் மாதிரி ஆட்களை வந்து இதில் இன்வால்வ்னு வந்துட்டாங்கன்னா விட்னஸ் சொல்ல ஒரு பையன் வரமாட்டான், இது வந்து கேஸ் முடிஞ்சிடும் அப்படிலாம் பரவலாக பல இடங்கள் பேசப்பட்டது.
ம்
இப்போ அண்மையில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்து அந்த வீடியோலாம் பாருங்கள். அந்த கூட்டத்தில் இப்போதைய மரியாதைக்குரிய தலைவர் ஆனந்தன் அவர்கள் ஒன்றை தெளிவாக சொல்கிறாரு.
ஆனந்த் அவர்.
இவர் பேரை சொல்கிறாரு, இன்னொரு முக்கிய நபர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நபரோட பேரை சொல்கிறாரு.
ம்
நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் பாதிப்புக்குள்ளானவர்கள், பாதிப்புக்குள்ளானவர் தான் வந்து எங்கள் அவருக்கு விசாரிங்க இவரை விசாரிங்கன்னு சொல்லணுமா? இன்வெஸ்டிகேஷனுங்கிறது என்ன, இவங்க செஞ்சாங்க செய்யலைன்றது வேறு. ஆனால் இந்த இன்வெஸ்டிகேஷன் எங்களுக்கு திருப்தி இல்லைன்ற போது இல்லை என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும்ல, அவங்க கடமை தானே.
கண்டிப்பாக.
ஒவ்வொருத்தரும் தனியாக நான் ப்ரைவேட் ஏஜென்சி வச்சு கொலையை வந்து விசாரிக்க முடியும்? அப்போது உடனே வந்து போலீஸ் வந்து 16ஆம் நாள் திருப்பி பதில் நடவடிக்கை பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு இமேஜை செட் பண்ணுறாங்க. இந்த இன்னாரை தேடுறோம் அன்னாரை தேடுறோம், அந்த எதிராளிகள் குடும்பத்தாருக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு கண்காணு வலயத்தில் இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு ஒரு ஒரு இதை வந்து ஒரு ரவுடி சண்டை மாதிரி மாற்றி பழிக்கு பழி நடக்க போகுது.
ம் பில்டப். ம்.
அவனுங்க இப்போ பார்க்குறவனா நினைப்பான், அட ரவுடி பசங்க ஒருத்தனை ஒருத்தன் போட்டு தள்ளிக்கிட்டு மேலே என்ன இருக்குது, இப்போ இதெல்லாம் நாட்டுக்கு என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு ஒரு பேட் இமேஜை இது உருவாக்குதுன்றது தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை. எல்லாரும் ஜனநாயக ரீதியாக இப்போவும் அரசுக்கு கோரிக்கை வைத்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ தலைமைச் செயலாளர் பார்த்தெல்லாம் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
ம்.
நான் இந்த விஷயத்தை பேசுகிறதே விட்டேன். யாரும் இது பெரும் பெருசாக பேசுகிற மாதிரி தெரில. சில விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கேள்விப்படுகிற போது நமக்கு வந்து என்ன பண்ணுறது, சரி நடக்கிறது நடக்குதுன்னு விட்டேன். இப்போது இந்த வழக்கின் திசை சரியாக போகாதலால் bsp இன்றைக்கு புகார் கொடுத்துருக்கு. இந்த வழக்கை சரியாக நடத்திருக்கணும்ல அரசு. இன்றைக்கு வந்து பல பேர் இப்போ நமக்குள் தான் பல பிரச்சனைகள் அரசியல் ரீதியாக இருக்குது. நாங்கள் வந்து அங்கேயே பேசிட்டோம், மேலேயே பேசிட்டோம், இதை தூக்கிடுவோம் அதை தூக்கிடுவோம், ஒன்று 10 நாள் டைமு 15 நாள் டைமு அப்படின்னு வெளிப்படையாக பேசினானுல்ல. அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து நம்ம வீட்டு படிக்கட்டுலேருந்து கூட இறங்க முடியாது. 2 ஸ்டெப்புக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு பதிலாக அடுத்த ஸ்டெப்பில் வச்சிட்டோன்னு வச்சுக்க, கால் தவறி கீழே வந்து மண்டாடி போட்டால் மேலே போக வேண்டியது தான் சிலப்போ.
ம்.
அதால் இதுக்கெல்லாம் பார்த்துலாம் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது. நாம் வந்து ஆளுங்கட்சியோடு இருக்கிறோம், இல்லை அரசாங்கத்தோடு இருக்கிறோம், இல்லை அதிகார தொடர்போடு இருக்கிறோம்னா நாம் எதை ஒன்றாலும் பேசலாம், எதை ஒன்றாலும் செய்யலான்ற நினப்பு ரொம்ப தப்பு. அது ஜனநாயகத்தை வந்து கேள்விக்குறி ஆக்கிடும். அதால் ஒரு கோரிக்கை இன்றைக்கி வைக்கப்பட்டிருக்கு. அது குறித்து அரசு தான் விளக்கம் சொல்லணும். இருந்தால் ஆமான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். அது அரசோட பொறுப்பு தான், காவல்துறையோட பொறுப்பு தான். காவல்துறையோட பொறுப்புன்னு கூட நம்ம சொல்ல முடியாது, முழுக்க அரசோட பொறுப்பு தான்.
ம்.
இன்றைக்கி வந்து இந்த கொலையிலேயே வந்து நம்ம எதிர்பார்க்காத இடம்லாம் சொல்கிறாங்க.
ஆமாண்ணே.
இப்போ நானே எடுத்து என் கையால் எடுத்து கத்தி குத்திப்பேனா? குத்திக்க முடியாதுல்ல.
என்ன அப்படின்னா நமக்கே தெரியும், இந்த armstrong அவர்களோட கொலையில் முதல் என்கவுண்டர் நடந்து திருவெங்கடம். அதுக்கடுத்து துரைசாமி அப்படிங்கிறவர் தான் திருச்சி அருகே புதுக்கோட்டையில் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அண்மையில் காக்கா தோப்பு பாலாஜி. இவங்க 3 பேரையும் கனெக்ட் பண்ணும்போது இவங்க வந்து மையமாக கனெக்ட் ஆகிற இடமே armstrong அண்ட் சம்போ செந்தில், ஆற்காடு சுரேஷுங்கிற இடங்கள்ல தான் அவங்க வந்து கனெக்ட் ஆகுறாங்க.
இல்லை, நாம் அப்படி ரவுடிகளோடு ஆரம்பிச்சிட்டாங்க சேர்த்துற வேணாம்.
ம். சரி.
அது இருக்கும், போவோம், வரோம். நீங்கள் இப்போ எந்த ரவுடியுமே சார் என்னை வந்து அவன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணான், என் உயிர் முக்கியம் இல்லை, அதான் நான் பண்ணுறதுக்கு முன்னே நான் பண்ணிட்டேன்.
ம். ம்.
இப்படி தான் இந்த காரணத்தை தான் ஜென்ரலாக எல்லோரும் சொல்லுவாங்க.
சரி.
இப்போது வந்து காக்கா தோப்பு பாலாஜி என்கவுண்டரு, அவங்க அம்மா ஒன்று தெளிவாக சொன்னாங்க பார்த்தீங்களா, ஆமாம், என் புள்ள இருக்கிற வரைக்கும் சம்போ செந்தில் வெளியே வரமாட்டான் அப்படின்னு.
ஆமாம், சம்போ செந்தில் கிட்ட காசு இருக்கு. ம்.
ஓரளவுக்கு அது உண்மை தான். ஏன்னா நீங்கள் இங்கே நம்ம சென்னையில் நடந்த ஒரு சம்பவத்தில் நம்ம காக்காத்தோப்பு பாலாஜியும் இன்னொருத்தரும் வண்டியில் வரும்போது ஒரு வெடிகுண்டு சம்பவம் நடந்தது, அதில் உயிர் பழிச்சார்.
சம்பவம் நடந்திருக்கு.
அப்போ இந்த ரெண்டு தரப்புக்கான முரண்பாடுங்கிறது இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போது இப்போ வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ சம்பவ செந்தில்ன்ற ஒரு பேரை போலீஸ் உத்தரிச்சிச்சு. அது சொல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு அவனோ அந்த நபரை வந்து கொண்டாந்து ஒன்று சரண்டரு இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும்ல. அப்போது சம்பவ செந்தில் இங்கே வர்றதில் ஒரு பெரிய பெரிய தடை பாலாஜி. அதால் அந்த தடையை விலக்கி இன்றைக்கு வந்து வழிவிட்டிருக்கிறார்கள்.
ம்.
மிக விரைவில் சம்பவ செந்தில் வந்து ஒன்று நீதிமன்றத்தில் சரண்டர் ஆவார், இல்லை போலீஸ் பிடிச்ச மாதிரி வரும்லாம் சொன்னாங்க. அதுக்குள்ளே இது இன்னொரு பூகம்பம் கிளம்பிடுச்சு. இதில் என்னென்னா நம்ம என்ன சொல்கிறது, அரசாங்கம் தவறு எடுத்திருக்கிறது மாதிரி இருக்குதுன்னா யாராருக்கோ போலீஸ் பாதுகாப்பு தரீங்க.
ம்.
armstrong அண்ணனுக்கு ஒரு பிஎஸ்ஓ போட்டிருக்கலாம், போட்டிருந்தா அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்போ ஒரு சாதாரண குடிமகனையும் காப்பாற்ற மாட்டீங்க, இந்த மாதிரி ஊமைகளின் தலைவராக இருக்கிறவரையும் நீங்கள் வந்து காப்பாற்றலன்னு நம்ம சொல்ல முடியாது, கண்டுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்ன போது இவங்களுக்கும் அந்த உண்மை தெரிஞ்சிருக்குமா, இல்லை இவங்களும் அதில் என்ன ஏதாவது ஒரு வேலை இருக்குமான்ற மாதிரியான சந்தேகங்கள் பரவலாக எல்லாருமே பேசுகிறாங்கல்ல. ஒரு நபரை வந்து அன்றைக்கு சம்பவத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேருக்கு மேலே சரண்டு இருந்திருக்கான். அப்போது ஒரு 50 அக்யூஸ்டுகள் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி பிரிஞ்சு போகிறோன்னா சிட்டியோட பாதுகாப்பு என்ன இருக்குது? சும்மா வந்து ரோட்டில் வேலைக்கு போகிறான் அவனா ஊதுங்கிற டாக்குமெண்ட்டை 10 மணிக்கு பிடிக்கிறாங்க போலீஸ். ஏங்க புருஷன் பொண்டாட்டியாக வேலைக்கு போகிறாங்க, என்னங்க அவங்கன்னா தீவிரவாதியாங்க? அவங்கள குடிச்சு அதை காட்டு இதை காட்டு பேப்பரை காட்டு, லைட்டில் வந்து அது இல்லை இது இல்லை, வண்டியில் பிரேக் இல்லை இது இல்லை, என்ன ஏதாவது ஒன்று. ஒரு டிராஃபிக் போலீஸ் ஒரு வண்டியை பிடிக்கிறான்னு வச்சுங்க, நம்ம அப்போ தான் ஷோரூம்லேருந்து நம்பர் போட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஏதாவது ஒரு குறை அதில் இருக்குதுன்னா நம்ம என்ன தான் பண்ணுறது? சட்டப்பிரிவு இது காட்டுது, காட்ட தான் செய்யும். எல்லாமே இங்கே சட்டத்தின் முன்னாடி தான் நடக்குதா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தானே. இப்போ கடந்து வந்த பாயில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 இடத்துல போலீஸ் நிற்குது.
ஆமாண்ணே.
ஏங்க இவன்லாம் வேலைக்கு போவானா எங்கே போகிறான்? கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி வேணாம். ஒரு அரசுக்கு ஒரு ஜென்ரல் பாலிசி இருக்காது. ஐயோ வேலைக்கு போகிற நேரத்தில் இப்போ நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவில் இருக்கீங்க, ஒரு இன்டர்வியூ ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் லேட்டாக வந்தால் சார் போலீஸ் செக் பண்ணி சார் டாக்குமெண்ட்லாம் காட்டு வந்தேன் சார்னா எப்படி கெஸ்ட் எப்படி இருப்பாங்க, கம்பெனி எப்படி விடும்?
கெஸ்ட் எப்படி இருப்பாங்க? ம்.
பிடுங்கிறதுக்கு போலீஸ் மடக்குதுன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வாடா அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்போது நீங்கள் செக் பண்ணுங்கள், அது கடமை, பல விஷயங்கள் அதில் தடுக்கப்பட நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் செக் பண்ணியும் க்ரைம் ரேட் ஒன்றும் குறைய மாட்டேங்குது, அது ஒன்றும் போக மாட்டேங்குது. இப்போ நீங்கள் போலீஸ் பேட்ரோல்லாம் வராங்கல்ல, இப்போ ரோட்டில் சில பேர் எங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்து குடிச்சிருப்பான். ரோட்டில் குடிப்பதை தடுப்பது தான் அவங்களோட நோக்கமா? என்ன வெத்தாகுது, ஒன்றுத்தையும் காணும்.
ம்.
ஒருத்தனும் எங்கேயும் சரக்குற கூட போட மாட்றான், சும்மா தான் வீட்டுக்கு போன போலக்குதே அப்படின்ற மாதிரி சிலர் இருக்காங்க.
ம்.
சிலர் நேர்மையாக, ஏய் ரோட்டெல்லாம் குடிக்காதீங்க, தப்பு இது, பிடிச்சி போனால் ஃபைன் கெயின் போட்டுரும், மரியாதை கிளம்புங்க அப்படின்னு உண்மையிலே பப்ளிக் மேலே அக்கறை கொண்டு குற்றவாளிகளையும் எச்சரித்து அனுப்புகிற போலீஸும் இன்றைக்கி இருக்கிறாங்க.
இருக்காங்க.
பட்டு இது நம்ம இது எப்படி பார்க்குறது? அதாவது அரசு வந்து அரசு மீது தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இவங்க எல்லாமே அரசின் நாட்கள் தானே.
ஆமாம்.
அவங்க அரசை வந்து இதெல்லாம் முறைப்படுத்தணும். இந்த டிராஃபிக் போலீஸ் மடக்கிற விஷயத்தை காலைல விஷயத்தை கூட எவ்வளோ நாளாக எவ்வளோ பேர் சொல்கிறாங்க. ஐயோ ஒரு 10 மணிக்கெல்லாம் மடக்காதீங்க, 9 மணிக்கு மடக்காதீங்க காலையில் அப்படின்னா இது எப்படி?
ம்.
இப்போ எப்படின்னா டாஸ்மாக்கை வந்து மூடுங்க, மதுவிலக்கை அமல்படுத்துங்கன்னா படிப்படியாக அமல்படுத்துகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் பக்குன்னு பிடிச்சா 10,000 ஃபைனை போட்டுடுறான். அதில் ஒரு படிப்படியாக சொல்லலாம்ல.
ஒரு 2500 அடுத்து ஒரு 2500.
ஆமாம், இந்த மாதம் 500, அடுத்த மாதம் 500, அடுத்த மாதம் 500 கொடுன்னு ஒரே முட்டை 10,000 ஃபைனை போட்டு காசு இருந்தால் காசை கொடு, இல்லைன்னா பைக்கை கொடுத்துட்டு போ, இல்லைன்னா ஒரிஜினல் ரேஷன் இது லைசன்ஸை கொடுத்துட்டு போ அப்படின்னு ஒரே அடியாக அதுக்குள்ள மட்டும் தடாலடியாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்புறம் குறைன்னா படிப்படியாக குறைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் அரசின் செயல்பாடுகளில் பல விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது.
ம்.
அந்த வகையில் இந்த வழக்கோட இன்வெஸ்டிகேஷன் போகிற ரூட்டும் முன்னுக்கு பின் செட் ஆகாம தான் இருக்குது. பார்ப்போம், நாம் கேட்க தானே முடியும், சொல்ல தானே முடியும், அரசு தானே முடிவெடுத்து செய்யணும்.
ஆமாண்ணே. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த காக்காத்தோப்பு பாலாஜியோட என்கவுண்டர் பின்னாடி சம்போ செந்தில வெளியில் எடுத்து வர்றதுக்கான ஒரு முயற்சியாக இருக்கும் அப்படின்னு. அதே நேரம் பொதுப்படையாக இப்போ armstrong தரப்புல இருந்தே ஒரு கேள்வி கேட்குறாங்கண்ணே. அதாவது நீங்கள் தொடர்ந்து இது மாதிரி என்கவுண்டர் செஞ்சுட்டே இருக்கீங்க. இப்போ திருவேங்கடத்தை என்கவுண்டர் செஞ்சீங்க, அதை தொடர்ந்து துரைசாமி ஒரு பக்கம் வென்றோம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் பண்ணுறீங்க. யாரை காப்பாற்ற, இவங்க ஒரு வேளை அப்ரூவராக மாறிட்டா ஏதோ ஒரு விஷயம் வெளியில் வந்துடும், யாரை காப்பாற்றுறதுக்கு இதை பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்களே இப்போ.
யாரை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுலாம் யாரும் பேசலை.
ம்.
இன்னாரை இன்னாரை காப்பாற்றுறதுக்கு இவங்க வந்து இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு ஓப்பனாக எல்லாரும் பேசுகிறாங்க.
ஓப்பனாக சொல்கிறேன். ம்.
இப்போ நாம் ஒரு இயக்கத் தலைவராக இல்லை மற்ற விஷயங்களை நாம் கொஞ்சம் இதை கொஞ்சம் சட்டத்துக்கு உட்பட்டு பேசணும் அப்படின்னு பார்க்குறோம்.
ம்.
பப்ளிக் அது மாதிரிலாம் இல்லைங்க. அவன் இங்கே உட்காந்துனே கேட்பான், ஏய் அந்த ஆள் தான் அதெல்லாம் பண்ணாங்களுக்கு தெரியாதா, வந்து ஆமாம் இப்போ வந்து நடிக்கிறான் சாவுக்கு வரானுவ அப்படின்னு.
கமெண்ட்லேயே கேட்பாங்கண்ணே.
நான் சும்மா armstrong கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க கூட அஞ்சலி செலுத்த வரான்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கு ஆமாம் அப்படி தான் இப்படி தான் அவன் தான் இவன் தான் அப்படின்னு பல பேரை சொல்லி நண்பர்களாக இருந்த பல பேர் நமக்கு வந்து கொஞ்சம் தள்ளி வர வச்சுட்டாங்க ஆளுங்க. அதனால் நீங்கள் போலீஸுக்கு தான் எல்லாம் தெரியணும்னு இல்லைங்க, பொதுமக்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா பொதுமக்கள் நேரடியாக அக்யூஸ்டை பார்க்குறவங்க, பேதம் இல்லாமல் பார்க்குறவங்க, அவனா இவனா இவங்க பார்வையில் பொறுக்கி தான். ஆனால் போலீஸ் அரசாங்கத்தின் பார்வையில் ஒவ்வொரு ரவுடிக்கு பின்னாலும் அவன் ரவுடின்னு பார்க்க மாட்டாங்க. அவன் என்ன கம்யூனிட்டி, அவன் என்ன ஆள், அவனோட செல்வாக்கு என்ன, அவன் யார் கூட இருக்கிறான், அந்த மாதிரியான பல விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லா கவர்மெண்ட்லேயும் அதை வந்து தீர்மானிக்கப்படும்.
ம்.
அதால் தான் வந்து பல வழக்குகள் வந்து ஒரு சார்பாக போய் முடியுது. ஒரு கட்டத்துக்கு மேலே தள்ளி நிப்பாட்டிருக்காங்க. போன வாரமே வந்து ஒரு வாரத்துக்குள் சார்ஜ் ஷீட் போடப்படும் அப்படின்னாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்துக்குது. bsp அதை சொல்லுது, சார்ஜ் ஷீட்டை இதோடு நீங்கள் முடிச்சிடக்கூடாது, அதை நீங்கள் எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பண்ணணுன்றாங்க. இதுக்கு மேலே பல விஷயங்களை பேசினா தர்ம சங்கடத்தை தான் போய் முடியும்.
நேற்று ஒரு யூடியூபர் ஒருத்தவர் நிறைய சோர்ஸ் கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த என்கவுண்டர்ஸ் நடக்கிறது ஒரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவி ஏற்கும்போது இந்த சிட்டியை வந்து க்ளீனாக காட்டணும்னு விரும்புகிறாங்க.
ம்
அதாவது என்னோட மகன் வந்து பதவி ஏற்கும்போது இங்கே ரவுடிஸே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவெடுப்பில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களோட பெயர்னால தான் இந்த மாதிரியான ஒரு ரவுடிஸோட க்ளீனப் நடக்குதுன்னு சொல்கிறாங்களே.
ம் இப்போ நாளைக்கு அந்த கொலையை நடக்காதா? நாளைக்கு நாள் அன்னைக்கு அதெல்லாம் சும்மா.
ம்.
அது எல்லாரும் வந்து அரசியல் செல்வாக்கு இல்லாமல் ஒரு நபரால் ரொம்ப நாள்லாம் இருக்க முடியாதுங்க. அதனால் அவங்கவுங்களுக்கு சில விஷயம் சிலர் தேவைப்படுவாங்க. அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் இல்லை காவல்துறையில் இருக்கிறவர்கள் கூட பல விஷயங்கள் பண்ணுவாங்க. இன்றைக்கி இப்போ நீங்கள் இந்த பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸரை அங்கே வந்து அந்த கம்பெனியில் வச்சுருப்பாங்க, சும்மா அட்வைசராக. அவருக்கு மாதத்துக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சம்பளம் இருக்கும்னு வச்சுங்களேன். அதுக்கு அந்த பெரிய கம்பெனிக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்க, ஒருத்தன் ஊழ்ந்தே செத்துடுறான்பா, இல்லை வேறு ஏதோ ஒரு கொலாப்ஸ் நடக்குதுப்பா, உடனே அந்த அதிகாரி நேரடியாக அங்கே பேசிடுவார். பேசும்போது அவர் இங்கே உயர் பதவியில் இருக்கிறம்போது அவருக்கு கீழே இவங்க பணி செஞ்சவங்களாக இருப்பாங்க, போவாங்க வருவாங்க. அப்படி இருக்கிறபோது சரிங்க ஐயா சரிங்க பார்த்துக்கலாம் கற்றுக்கலான்னு. அதே மீறி 1-2 பேர் கொஞ்சம் ஐயா கொஞ்சம் மனிதாபிமானமாக நம்ம நடவடிக்கை எடுக்கணுங்க ஐயா, ஏதாவது ஒன்று பண்ணணுங்கன்னா அந்த மாதிரி ஆட்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதால் இதை வந்து இவங்க பயன்படுத்திப்பாங்க. அப்போது அந்த கம்பெனி வந்து ஏன் வந்து ஒரு போலீஸ்காரரை வைக்கிது, ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸரை வைக்கிதுன்னா அவனோட லாபத்துக்கு தானே வைக்கிறாங்க. அதே மாதிரி ரவுடிகள் வந்து தனித்துலாம் இயங்க முடியாதுங்க.
ம் ஆமாம். ம்
தனித்து இயங்கினா அவன் வாழ்க்கை முழுக்க தலைமறைவாக தான் இருக்கணும். நீங்கள் பல என்கவுண்டர் வழக்குகள் வந்து ஃபேக் என்கவுண்டர் அப்படின்னு நம்ம நடக்கிறத பார்த்தோம். ஒன்று இப்போ ஃபேமஸாக சொல்லப்போனால் ஹைதராபாத்தில் அந்த மருத்துவ 4 பேரை என்கவுண்டர் பண்ணாங்க.
ஒரு 4 பேரை வந்து என்கவுண்டர் பண்ணாங்க. ம்
உலகமே கொண்டாடுச்சு, ஊரே கொண்டாடுச்சு. அப்புறமா என்ன ஆச்சு, அது ஃபேக் என்கவுண்டர்னு ஆகிப்போச்சு.
அது ஃபேக் என்கவுண்டர் சொல்லிட்டாங்க.
இன்றைக்கு வந்து அந்த ரவுடிக்கிட்ட காசை வாங்கின்னு இந்த ரவுடியை வந்து போடுறாங்கன்ற மாதிரிலாம் இன்றைக்கி கேஸ்லாம் நடக்குதுல்ல. அது வந்து சாதி ரீதியாகவும் பல வழக்கு பல இடங்களில் இந்த மாதிரி நடக்கும். இப்போ நீங்கள் மணல்மேடு சங்கர் விஷயத்தில் சாதி அழுத்தம் தானே, சாதி அழுத்தத்தில் வந்து பண்ணுன்றாங்க.
ஆமாம்.
பண்ணும்போது எப்போ அவர் என்ன இல்லை, அப்போ எதனா பிரச்சனை வருமானா, இல்லைங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னு எங்கள் தரப்பில் இருந்தோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சங்கருக்கு நமக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை, சங்கருக்கு ஏதாவது ஒன்று நம்ம பொறுப்பு இல்லை அப்படின்லாம் பேச வச்சு கன்வின்ஸ் பண்ணி ஒரு செட்டப் உருவாக்கி தானே பண்ணுறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
வந்து சங்கரோட என்கவுண்டர் எப்படி நடத்தப்பட்டது என்பது நம்ம விரிவாக பல இடத்துல பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்.
இதில் ஒரு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய வழக்கறிஞர், அவர் அரசு வழக்கறிஞர் இருந்தவர், அவர் தான் சங்கரோட கவுன்சில் அட்வொகேட். சென்னை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் அந்த வரை அந்த வழக்கு நடக்குது. இந்த வந்து சங்கரை என்கவுண்டர் பண்ண போகிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்னு கடைசியில் நடந்துச்சு.
ஆமாம்.
அப்போது சட்டம் பெருசாக, இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளோட அதிகாரம் ப்ளஸ் சாதி கணக்கு பெருசான்னா ஜெயிச்சிச்சுல்ல, கடைசியில் சுட்டாங்கல்ல, முடிஞ்சிச்சுல்ல.
அரசியலும் சாதிகளும் தான் பெருசாக இருக்குது. ம்
அதால் இதுக்கு எல்லாமே வந்து நாட்டில் இருக்கிற கொஞ்சம் அரசியல்வாதிகள் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சாமி, அப்படி தான் நம்ம சொல்லணும், வேறு என்ன.
ஃபைனலாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு தொடர்ந்து விசாரணை வந்தது. அடுத்தடுத்து திடீர்னு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை இவர் வந்திருக்காரு, அடுத்து இவர் வந்து உள்ளே வந்திருக்காருன்னு சொல்லி அனைத்து கட்சிகள்லேருந்தும் ஆட்களை உள்ள தூக்கி போட்டாங்க. நிறைய ரவுடிகள் பேரை வந்து நம்ம கேள்விப்பட்டோம். ஆனால் தொடர்ந்து ஒரு பக்கம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த வழக்கு வந்து முடியவே முடியாது, ராமஜெயம் கொலை வழக்கு மாதிரி இழுத்துட்டு போவாங்கன்ற ஒரு தரப்பை நிறைய பேர் சொன்னாங்க.
சொல்ல போனால் இப்போ armstrong அவர்களோட வழக்கு மீடியாஸ்லேருந்தும் சரி பொதுமக்கள்கிட்டையும் சரி அப்படியே வழக்கொழிந்து ஒரு மாதிரி அமைதியாக இருக்குது.
இல்லை,
ஒருவேளை சொல்லுங்க.
வழக்கு வந்து நிறைவு பெறும்.
ம்.
குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களா
ம். அதான் என்னோட கேள்வியாகவே இருக்குது.
அப்படின்னா அது முடிஞ்ச பிறகு தான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும் யார் குற்றவாளி, யார் யார் அதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு. இதில் செலக்ட் பண்ணி நாங்கள் ஒரு 5 பேர் 10 பேர் சொல்கிறோன்னா, இப்போ அந்த 10 பேர் இல்லைப்பா, இந்த 4 பேர் தாம்மா, இந்த 6 பேர் தாம்மான்னு சொல்கிறது தான் இப்போ போலீஸோட வேலை.
ம். ஓகேண்ணே, நீங்கள் சொல்கிற மாதிரி காத்திருந்து பார்ப்போம் அடுத்து யார் பேரை சொல்கிறாங்க அப்படின்னு. ரொம்ப நன்றிண்ணே.